ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்வல் காமிக்ஸில் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான காஸ்மிக் பீயிங்கில் ஒருத்தர் தான் நம்மளுடைய கேலக்டஸ். ஸோ இந்த கேலக்டஸை காட் ஆஃப் சிம்பியாட்ஸாக இருக்கக்கூடிய நம்ம நல்லால டிஃபீட் பண்ண முடியுமா? ஸோ அவ்வளோ பவர் வந்து நம்ம நல் கிட்ட இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம காட் ஆஃப் சிம்பியாட்ஸாக இருக்கக்கூடிய நல் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பற்றி நம்ம சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ அவருடைய பவர் லெவல்லாம் என்ன, அவருடைய பவரை வச்சு நம்மளுடைய கேலக்டஸ்க்கு அவரால் டஃப் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நல்லை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே நேரத்தில் யூனிவர்ஸ்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டார்க்னஸ் காட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து யாராலையுமே டிஃபீட் பண்ண முடியாத ஒரு லெவலில் தான் வந்து நம்மளுடைய மார்வல் காமிக்ஸில் இருக்கார். ஏன் நம்ம சென்றிருக்கார் பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லான பீயிங்க, சொல்ல போனால் ரியாலிட்டியை தன்னோட ரெண்டு கையால் கிழிச்சிக்கிட்டு ரியாலிட்டியே மொத்தமாக சேஞ்ச் பண்ண ஒரு கேரக்டர். அப்படிப்பட்ட கேரக்டரையே தன்னோட ரெண்டு கையில் பிடிச்சி இவர் ரெண்டாக கிழிச்சு அவருக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்டை வந்து தனக்குள்ளே அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு நல்ல வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு காட் லைக் பீயிங்காக சொல்லியிருப்பாங்க. சொல்லப்போனால் யூனிவர்ஸ்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இருட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு கேரக்டர் தான் இந்த ஒரு நல். ஸோ இந்த நல்ல பற்றி இவருடைய பவர்ஸை பற்றி இது வரைக்கும் மார்வல் காமிக்ஸில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, இவர்கிட்ட என்னெல்லாம் பவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பேசிக்காக இவர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இம்மார்ட்டலுங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால எவ்வளோ தான் குட்டிக்காரன் அடித்தாலும் இவரை கொல்லவே முடியாது. சொல்லப்போனால் காட் லைக் பீயிங்ஸை வந்து எப்படி கொல்ல முடியாதோ அதே மாதிரி இவருமே ஒரு காட் லைக் பீயிங் தான். அது இந்த மார்வலில் இருக்கக்கூடிய என்டிட்டிஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கேரக்டர் உருவாகிட்டாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரை கில் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கூட சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ரீஜெனரேஷன் பவருங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இவர் வந்து எப்படி வெட்டினாலும் சரி, எந்த மாதிரியான பவரை வச்சு அட்டாக் பண்ணாலும் சரி, இவரை கில் பண்ணவும் முடியாது. அதே நேரத்தில் ரீஜெனரேஷன் பவரை வச்சு அவர் ரீஜெனரேட் ஆகிட்டே இருப்பார். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இவரை டிஃபீட் பண்ணுறது முடியாத விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இவரால் ரொம்ப வேகமாக பறக்க முடியும், ரொம்ப வேகமாக எனிமே அட்டாக் பண்ண முடியும். அது ஸ்பீடுங்கிறது பார்த்திங்கன்னா மெஷர் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லைட் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஈக்குவலாக இவரால் மூவ் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேரக்டரால் வந்து தன்னோட உருவத்தையே மாற்றிக்க முடியும். அது ஷேப் ஷிஃப்டிங் பவர் இருக்குது. ஸோ இவர் வந்து சிம்பியாட்ஸோட காடாக இருக்கிற காரணத்தினால சிம்பியாட்ஸோட எல்லா பவருமே இவர்கிட்ட இருக்கும். சொல்லப்போனால் இவர்கிட்ட இருக்கிற அந்த மிச்சம் மீதி பவர் தாங்க அந்த சிம்பியாட்ஸ்க்கே வந்திருக்கு. அதுங்களே பவர்ஃபுல்லாக இருக்கும்போது இந்த கேரக்டர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் வந்து எந்த ஒரு பொருளை உருவாக்கவும் முடியும், அதை அழிக்கவும் முடியும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனாகவும் காட் ஆஃப் கிரியேஷனாகவும் இவரை சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே பவர்ஃபுல்லான நிறைய எனர்ஜி பிளாசஸ் உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கேரக்டர். இவரால் என்ன வேணாலுமே பண்ண முடியுங்க. என்ன வேணாலும் ஒரு விஷயத்தை உருவாக்கவோ அழிக்கவோ முடியும். லிட்டரலாக ஒரு காட் தான் இவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எனர்ஜி மேனிப்புலேஷனு, எனர்ஜியோட ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது, அந்த டார்க்னஸ் மேனிப்புலேஷன், மற்றவங்களை பொசஸ் பண்ணுறது, மைண்டை மேனிப்புலேட் பண்ணுறது, மெமரிஸை மேனிப்புலேட் பண்ணுறது, அவதார்ஸை உருவாக்குறது அண்டு சோல் மேனிப்புலேஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பவர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருக்குது. ஸோ அதை தாண்டி இவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டருக்காருன்னு வச்சுங்க, அந்த பவரையே ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடிய சக்தியுமே இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. அந்த கிங் இன் பிளாக் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட பவரை வந்து ரொம்ப அதிகமாகவும் காமிச்சிருப்பாங்க, கொஞ்சம் கம்மியாகவும் காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜின் பண்ணி பார்க்குறத விட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர். சொல்லப்போனால் ஒரு ஹைப்பர் வேர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரை தான் வந்து இவரை மாரல் காமிக்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவரை பார்த்துட்டிங்கன்னா இன்னுமே வந்து தன்னை மாதிரி நிறையா க்ளோன்ஸ் உருவாக்குற பவருமே இருக்குது. சொல்லப்போனால் இந்த கிரெண்டல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டிராகன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இன்ஃபினிட்டாக ஒரு பெரிய ஆர்மியாக உருவாக்கியிருப்பாரு. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பூமியை அட்டாக் பண்ணி அழிக்க ட்ரை பண்ணியிருப்பாரு. அதை பார்த்தீங்கன்னா நம்முடைய அயன்மேன் ஒரு கட்டத்தில் கண்ட்ரோல் பண்ணி கிரெண்டல் ஆர்மரை உருவாக்குற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரால் வந்து ஒரு யூனிவர்சல் லெவலில் இருக்கிற எந்த ஒரு பொருளையுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஸோ ரொம்ப வளவலம்லாம் பேச தேவையில்ல, சிம்பிளாக இவருடைய பவருக்கு வந்து ஒரு சாம்பிள் சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க. ஸோ மார்வல் காமிக்ஸில் வந்து ஒரு யூனிவர்ஸ் உருவாக்குறதுக்கு முன்னாடியே உருவாக்கிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டார்க்னஸில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அந்த செலஸ்டியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸை உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் ஒரு செலஸ்டியல் பார்த்தீங்கன்னா அந்த டார்க்னஸ்குள்ளே வரும்போது செம்ம கடுப்பாயிடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிழல்லேருந்து வந்து ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை கிரியேட் பண்ணுறாரு. அந்த வெப்பனை வச்சு செலஸ்டியலை ஒரே போடா போட்டுறாரு. அதோட அந்த பிரெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்டை, அதை மண்டையை பார்த்துட்டிங்கன்னா அவருக்குன்னு வந்து ஒரு ஃபோர்ஜ் பண்ணுற இடமா கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே வச்சு பார்த்துட்டிங்கன்னா அந்த வெப்பனை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஸோ அந்த வெப்பனோட பேர் தான் ஆல் பிளாக் நெக்ரோஸ்வாடு. ஸோ இந்த ஆல் பிளாக் நெக்ரோஸ்வாடை இது வரைக்கும் மார்வல் காமிக்ஸில் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போகும். அதில் இந்த காட் த காட் புச்சர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து மில்லியன் கணக்கான காட்ஸை வந்து இந்த ஒரு ஆல் பிளாக் நெக்ரோஸ்வாடை யூஸ் பண்ணி தான் கில் பண்ணான் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பான். அவங்களோட ரத்தத்துலலாம் நனைஞ்ச காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஆல் பிளாக் நெக்ரோஸ்வாடு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றா மாறி இருக்கும். ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஆல் பிளாக் நெக்ரோஸ்வாடை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. கடைசியில் நம்ம தோரு, லோக்கி, அப்புறம் ஈகோ the living planet இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்ரோஸ்வாடை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே இதோட பவர் லெவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க இமேஜின் பண்ணி பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மார்வல் காமிக்ஸ்லேயே காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா செலஸ்டியில் கூட ஒரே ஒரு ஸ்லாஷில் வந்து போட்டு தள்ளுற அளவுக்கு இந்த ஒரு நல் கிட்ட பவர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிரண்டல்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பூமி கூப்பிட்டு வருவார்ல. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா பவர்ஃபுல்லான சூப்பர் ஹீரோஸ் இவரை தடுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் இவரோட அப்பியரன்ஸை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவரோட லுக்குலேயே எல்லாரையும் மிரட்டக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பவர்ஃபுல்லான ஒரு என்டிட்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த நல்லு. ஸோ இந்த நல்லுக்கு ஏதாச்சும் வீக்னஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருக்கு வந்து இந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு முக்கியமான வீக்னஸ். அதை மேனிப்புலேட் பண்ண முடிஞ்சாலுமே அதை யூஸ் பண்ணி இவரை வந்து வீக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை விட ஓவர் பவரான இன்னுமே சில என்டிட்டிஸ் வந்து மாரல் காமிக்ஸில் இருக்காங்க.
ஸோ அவங்க நினச்சா நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம வெனமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இந்த நல்லா டிஃபீட் பண்ணுற மாதிரி தான் வந்து மார்வல் காமிக்ஸில் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு அந்த யூனிக் பவர், அந்த லைட் பவர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் இந்த நல்ல வந்து ஈஸியாக டிஃபீட் ஆகிற மாதிரி காமிச்சாலுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டேஞ்சரான ஒரு காடாக தான் இந்த நல்ல வந்து மார்வல் காமிக்ஸில் நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒட்டுமொத்த யூனிவர்ஸுமே கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்த ஒரு டார்க்னஸ், ஒரு எம்டினஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரக்டர். ஆனால் இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் இருந்துச்சு. இவர் வந்து ஒபிலியன் மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் இவருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு உருவம் இருந்துச்சு, அந்த டார்க்னஸ்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கடவுள் எல்லாருக்குமே கடவுளாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் தான் இந்த நல்லு. ஸோ இந்த நல்ல பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன், இந்த வீடியோக்கு தேவையான விஷயங்களையும் சொல்லிட்டேன். ஸோ அடுத்து நம்மளுடைய கேலக்டஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கேரக்டர், ஸோ அவர் நினச்சா இவருடைய பவர் வந்து மேட்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேலக்டஸோட பேசிக் வெர்ஷன், அதுவும் ஃபுல் ஃபெட் கேலக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிளானட்டையோ இல்லை ஒரு ஸ்டாரையோ சாப்பிட்டு ஃபுல் எனர்ஜியில் இருக்கக்கூடிய கேலக்டஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபெட் கேலக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேரக்டர் மட்டும்தான் நம்ம லிஸ்ட்டில் எடுத்துக்க போகிறோம். இல்லைனா கேலக்டஸ்க்கு நிறைய வெர்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரிஜினல் ஃபார்ம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து லைஃப் பிரிங்கர் கேலக்டஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அது இன்னுமே வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய்டும் நம்மளுடைய கேரக்டர்ஸை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் வெர்ஷனில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸை வச்சு மட்டுமே இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஸோ இந்த கேரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த யூனிவர்ஸ்லாம் உருவானுச்சு பார்த்தீங்களா. ஸோ அப்போவே உருவான ஒரு என்டிட்டி அது. இந்த ஸ்பேஸ் டைம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கேரக்டருமே உருவாக்கிட்டார். சொல்லப்போனால் அந்த பிக் பேங் பிளாஸ்ட் நடந்துச்சுல்ல, ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம கேரக்டர்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸ்குள்ளே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கேரக்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு ஆரிஜின் இல்லை. கேலன் அப்படிங்கிறது தான் இவரோட ஒரிஜினல் பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேலக்டஸ்ன்னு மாற்றிக்கிட்டு நிறையா கிரகங்களை தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சார். ஸோ இவருக்குன்னு ஒரு பெரிய ஆரிஜின் வந்து அவர் காமிக்ஸில் சொல்லியிருப்பாங்க. சிம்பிளாக இந்த வீடியோக்கு தேவையானதை மட்டும் இங்கே நான் சொல்லியிருக்கேன். Because இவருடைய பிறந்த ஜாதகம்லாம் நமக்கு தேவையில்லை, இவரோட பவர்ஸ் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். இவரோட ஆரிஜின் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக அதை வந்து நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த கேரக்டரோட பவர்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த கேரக்டரோட முக்கியமான பவர் பார்த்தீங்கன்னா reality warping. So reality warping அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா நம்ம நல் கிட்ட இருக்கிற ஒரு பவராக எங்கேயுமே மென்ஷன் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த கேலக்டஸ் கிட்ட ரியாலிட்டியை வாப் பண்ணக்கூடிய பவர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட இன்னொரு முக்கியமான பவர் எனர்ஜியை அப்சார்ப் பண்ணுறது. இது தாங்க நம்ம கேலக்டஸோட ரொம்ப ரொம்ப முக்கியமான பவர். ஸோ இந்த பவர் இல்லாமல் நம்ம கேலக்டஸ் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இவருக்கு வந்து ஒரு தீராத பசி இருக்கும், எனர்ஜியை வந்து அப்சார்ப் பண்ணணும் சாப்பிடணுங்கிற பசி இருக்கும். ஸோ அந்த பசிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பிளானட்ஸை தேடி தேடி போயிட்டு அதுக்குன்னு ஹெரால்டு அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்கள வச்சு பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான பிளானட்ஸை கண்டுபிடிச்சி அந்த பிளானட்ஸை பார்த்திங்கன்னா சாப்பிட்றது தான் இந்த கேலக்டஸோட வேலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கேலக்டஸோட ஹெரால்டையே ஒரு முக்கியமான ஹெரால்டு அப்படின்னா அது கண்டிப்பாக நம்முடைய சில்வர் சர்ஃபர் தான்.
ஸோ அடுத்து இந்த கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் டைமை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய பவர் இருக்குது. இந்த பவர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்வல் காமிக்ஸில் இருக்கிற நிறையா சூப்பர் ஹீரோஸ் கிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம நல் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் டைம் மேனிப்புலேஷன் பவர் இருக்கிறதா எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் நம்ம கேலக்டஸ் கிட்டே இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிபதி, டெலிபோர்டேஷன், டெலிகைனசிஸ் இந்த மாதிரி பவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர்கிட்ட இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாகவே எனர்ஜியை மேனிப்புலேட் பண்ணிடுவார். Matter manipulation, physics manipulation and causality manipulation. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பவர்ஸ் வந்து இந்த கேரக்டர்கிட்ட இருக்குது. அண்ட் டிமென்ஷன் விட்டு டிமென்ஷன் ட்ராவல் பண்ணக்கூடிய பவருமே இவர்கிட்ட இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஒரு டிமென்ஷன்லேருந்து இன்னொரு டைமென்ஷனுக்கு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்பார். இவரெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் ஆல்சோ பார்த்துட்டிங்கன்னா அந்த சோல் மேனிப்புலேஷனு, அப்புறம் வந்து ஷேப் ஷிஃப்டிங்கு, ஒருத்தங்களை யூனிவர்ஸ்லேருந்து எரேஸ் பண்ணக்கூடிய பவரு, ஸோ மட்டும் இல்லாமல் டெக்னாலஜியை மேனிப்புலேட் பண்ணுறது, ரீஜெனரேஷன் பவரு, லைட்டை மேனிப்புலேட் பண்ணுறது, cosmic awareness power, immortality. So அதையும் தாண்டி வந்து இந்த டிமென்ஷன்லேருந்து வெளியில் ட்ராவல் பண்ணி ஒரு யூனிவர்ஸ்குள்ளே போகிறதும், அது இந்த பவர்ஃபுல்லான என்டிட்டிஸ்லாம் மல்டிவர்ஸ்லேருந்து ஆம்னிவர்ஸ், ஹைப்பர்வர்ஸ்னு போவாங்களே, ஸோ அங்கே கூட பார்த்திங்கன்னா இந்த கேலக்டஸால் ட்ராவல் பண்ணி போக முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி இந்த கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா மற்றவங்களோட லைஃப் ஃபோர்ஸை வந்து அப்சர்வ் பண்ணி அவங்கள கொல்லவும் முடியும், மற்றவங்களுக்கு உயிர் கொடுக்கவும் முடியும், மற்றவங்கள பவர்ஃபுல்லான கேரக்டராக மாற்றவும் முடியும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு காட் லைக் பீயிங் கிட்டத்தட்ட வந்து எல்லா விதமான என்டிட்டியும் இருக்கக்கூடிய பவருங்கிறது இந்த கேலக்டஸ் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, நிறைய சில்லறத்தனமான கேரக்டர்ஸ்லாம் இந்த கேலக்டஸை டிஃபீட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்மளுடைய ஹல்க் வந்து ஒரே பஞ்சில் டிஃபீட் பண்ணியிருக்காரு, ஓடின் ஒரே பஞ்சில் டிஃபீட் பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து ஃபீனிக்ஸ் ஃபோர்ஸ் இருக்கிற கேரக்டர் வந்து டிஃபீட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் நம்மளுடைய சார்சரர் சுப்ரீம் வந்து டிஃபீட் பண்ணியிருக்காரு, அப்புறம் நோவா பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இவரோட பவரை ஹேண்டில் பண்ணி இவரை டிஃபீட் பண்ணியிருப்பாரு, அண்ட் ஆடம் வார்லாக் பார்த்தீங்கன்னா டிஃபீட் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஃபீட் பண்ணலனாலும் இவர் வந்து தன்னுடைய பவரை வந்து தேடிட்டு இருக்க சமயத்தில் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவரை போய் நேராக பேசி அவரோட சண்டை போட்டு தங்களோட பவர் வச்சு இவரை வந்து ஓரளவுக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவோ இல்லைனா டிஃபீட் பண்ணுற லெவலுக்கோ கொண்டு போன மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கேலக்டஸோட ஒரு முக்கியமான வீக்னஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ மற்றபடி இந்த ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா, ஸ்பீடு, ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மனுஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஜீனியஸான ஒரு கேரக்டர். இவர் வந்து சூப்பர் ஜீனியஸ்னு சொல்லுவாங்க. நிறையா பவர்ஃபுல்லான டிவைஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இந்த கேரக்டருக்கு வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த வீக்னஸுமே இல்லைங்க. பசி மட்டும்தான் அவரோட வீக்னஸ். ஸோ எந்த அளவுக்கு இவருக்குள்ள பவர் கிடச்சிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவர் ஈஸியாகவே எனிமையாக டிஃபீட் பண்ணிவிடுவார். ஃபுல் ஃபிட் கேரக்டர்ஸாக மாறினா எவ்வளோ பெரிய லாடாக இருந்தாலும் இவர்கிட்ட நெருங்க முடியாது, அசால்ட்டாக டிஃபீட் பண்ணிடுவார். ஸோ மட்டும் இல்லாமல் இவருக்கு வேலை செய்யறதுக்குன்னு நிறையா பவர்ஃபுல்லான ஹெரால்ஸ்லாம் உருவாக்கி வச்சிருக்காருல. ஸோ அவங்களே பார்த்துட்டிங்கன்னா நிறையா பவர்ஃபுல்லான பீயிங்கை டிஃபீட் பண்ணுற லெவலில் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கேலக்டஸும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருப்பார்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ஸோ இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான். இன்னும் இதை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய கேலக்டஸால் பண்ண முடியும். அதுலேயும் இந்த அல்டிமேட் நல்ஃபியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்பனை யூஸ் பண்ணுவார். ஸோ அந்த வெப்பனை யூஸ் பண்ணார்னா எவ்வளோ பெரிய ஆளோட பவராக இருந்தாலும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட முடியும். ஆனால் இதை தான் அப்படியே கொஞ்சம் ரீமாடல் பண்ணி நம்மளுடைய மிஸ்டர் ஃபென்டாஸ்டிக் பார்த்தீங்கன்னா இந்த அல்டிமேட் நல்லிஃபயரை வச்சே நம்மளுடைய கேலக்டஸை டிஃபீட் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு சூப்பர் ஜீனியஸ் அப்படின்றதுனால ஒரு கேரக்டரை டிஃபீட் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல்லான வெப்பன்ஸை இவரால் உருவாக்க முடியும். ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு கேரக்டர்ஸை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்தாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்திருப்பீங்க. ஸோ அதனால் இவங்களுக்குள்ளே இப்போ சண்டை வருதுன்னு வச்சுப்போம். யார் வின் பண்ணுவாங்க, யாருக்கு வந்து பவர் லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பவர் லெவலோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஃபுல் ஃபெட் கேலக்டஸ் அப்படின்ற கேரக்டர் கண்டிப்பாக நாம் நல்லோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபெட் கேரக்டர்ஸாக இருக்கும்போது ஒரு யூனிவர்ஸையே அசால்ட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரோட பவர் வந்து லிமிட்லெஸ்ஸாக இருக்கும். இவரால் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களோட லைஃப் ஃபோர்ஸை அப்சர்வ் பண்ணிக்கிற சோலை மேனிப்புலேட் பண்ணுற டைம் மேனிப்புலேஷன் பண்ணக்கூடிய பவரும் இவர்கிட்ட இருக்கிற காரணத்தினால அசால்ட்டாக எல்லா விஷயத்தையும் சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டுமே இந்த கேரக்டரோட ஒரு முக்கியமான பவராக இருந்துராது. ஸோ இதையும் தாண்டி இன்னும் சில முக்கியமான பவர்ஸ் வந்து இவர் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவரால் வந்து ஸ்பேஸ் டைமை யூஸ் பண்ணுற சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா எனிமி வந்து அதுக்கு கவுண்ட் கொடுக்குற மாதிரி சில பவர்ஸை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அப்போ வந்து இவர் வீக் ஆகிடுவார். ஆனால் ஃபுல் ஃபெட் கேலக்டஸாக இருக்கும்போது இவர் வந்து தன்னுடைய பவரை எக்ஸ்ட்ரீம் லெவலில் யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படின்னா தன்னுடைய ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி இந்த ஸ்பேஸ் டைம் மேனிப்புலேஷன் பண்ணாருன்னு வச்சுங்க, ஒரு என்டிட்டியாலே இவரை சமாளிக்க முடியாது. ஸோ அவ்வளோ டேஞ்சரான ஒரு கேரக்டராக மாறிடுவார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபெட் ஃபார்மில் இருக்கிற வரைக்கும் பவர் லெவலுங்கிறது நம்ம நல்ல விட நம்ம கேரக்டர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவருக்கு தான் அதிகமான பெஸ்ட்டான ஃபீட்ஸுமே இருக்குது பவர் லெவலில். ஸோ ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கும்போதும் கிட்டத்தட்ட வந்து நம்ம கேலக்டஸ் ஜெயிக்கிற மாதிரி தான் தெரியுது ஃபுல் ஃபிட் கேலக்டஸாக இருக்கும்போது. ஆனால் பேசிக் ஃபார்மில் இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அசால்ட்டாக நல் வந்து அவரை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செலஸ்டியலுங்க, ஒரு செலஸ்டியலில் ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தால் கேலக்டஸே போட்டு தள்ளிட முடியும்னு சொல்லி காமிக்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜெலஸ்டியலில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தன்னோட ஷேடோலேருந்து ஒரு ஒரு கத்தியை உருவி அதை வச்சு ஒரே போடா போட்டு தள்ளிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கேலக்டஸை கொஞ்சம் ஆட விட்டு வேடிக்கை பார்க்கலாம். பட் இருந்தாலும் நம்மளுடைய நல்லுக்கு பார்த்துட்டிங்கன்னா அதிகமான கோபமும் அதிகமான ஸ்ட்ரென்த்தும் வந்துருச்சு அப்படின்னா அசால்ட்டாக வந்து தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி நம்மளுடைய கேலக்டஸை அவரை டிஃபீட் பண்ணிடலாம். ஸோ அதே நேரத்தில் நம்மளுடைய நல்க்கு பார்த்தீங்கன்னா கிரண்டல்ஸ் அண்டு சிம்பியாட்ஸோட ஒரு மிகப்பெரிய ஆர்மியே இருக்குது. ஸோ அந்த ஆர்மியை யூஸ் பண்ணுறது மூலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம கேலக்டஸை வந்து நம்மளுடைய நல்லால் வந்து டிஃபீட் பண்ண முடியும். சொல்லப்போனால் நம்ம கேலக்டஸ் இருக்கார் பார்த்தீங்களா, ஸோ அந்த கேரக்டர் வந்து தனக்குன்னு இருக்கக்கூடிய எல்லா ஹெரால்டையும் யூஸ் பண்ணால் கூட அசால்ட்டாக இந்த கிரண்டல்ஸையும் அதே நேரத்தில் இந்த சிம்பியாட்ஸையும் யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம நல்லால டிஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, ஃபீட்ஸ் லெவலில் பார்க்கும்போது நம்ம நல்லு தான் பெஸ்ட்டாக இருக்கார். அதே நேரத்தில் இவர் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் டிஃபீட் பண்ணதும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறமா பவர் லெவலோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஃபுல் ஃபிட் கேலக்டஸ் வந்து பவர் லெவலில் பெஸ்ட்டாக இருந்தாலும் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லுக்கு வந்து ஒரு இக்கு வச்சு தான் முடிக்கணும். ஏன்னா நல்லும் பவர்ஃபுல்லான கேரக்டர் தான். ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாலும் நம்ம நல்ல விட நம்மளுடைய கேலக்டஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கும் ஃபுல் ஃபிட் கேலக்டஸாக இருக்கும்போது. ஆனால் கண்டிப்பாக நம்ம நல்லும் டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்போனண்ட் தான். அதே நேரத்தில் இங்கே வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த நெக்ரோஸ்வார்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெக்ரோஸ்வார்டு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம நல்லால உருவாக்கப்பட்ட ஒரு வெப்பன் தான். ஆனால் இந்த வெப்பன் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேலக்டஸே கண்ட்ரோல் பண்ணியிருக்கு காமிக்ஸில். ஸோ அதோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாகவே கேலக்டஸ் அந்த நல் வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது அவரால் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக கேலக்டஸும் கொல்லவுமே முடியும். ஏன்னா செலஸ்டியலே ஒரே செகண்டில் கொண்டவருக்கு செலஸ்டியலை விட அஞ்சு செலஸ்டியல் பவரை வச்சு டிஃபீட் பண்ணக்கூடிய நம்ம கேலக்டஸ் பெரிய ஒரு பிரச்சனை இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான ஃபைட் வந்து ஸ்பேஸில் நடந்துச்சு அப்படின்னா நம்ம நல் தன்னுடைய ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கேலக்டஸை ஈஸியாக போட்டு தள்ளிடுவார். அதனால் இந்த வீடியோ வின்னர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீட்ஸ் லெவலில் அதில் ஸ்ட்ரென்த் லெவல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம நல்லுக்கு தான் அதிகமான அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் இந்த வீடியோட வின்னர் நல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தெரியுது. இந்த வீடியோவில் பிடிச்சா மறக்காம ஒரு லைக் கொடுத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மார்வல் டிசி பற்றின வேர்சஸ் பேட்டெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். வேறு ஏதாச்சும் வேர்சஸ் பேட்டில் வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன்.